Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பச்சை பயிரும் ஓட்ஸும் வச்சு ஒரு சூப்பரான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து வெயிட் லாஸுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் பச்சை பயிரில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அதனால் வாரத்தில் ஒரு நாள் இந்த பச்சை பயிறு தோசை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நான் ஒரு டம்ளர் பச்சை பயிறு வந்து எடுத்து நல்லா கழுவிட்டு எயிட் ஹவர்ஸ் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். கூடவே வந்து ஒரு டம்ளர் வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து ஓட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓட்ஸ் எடுத்துகிட்டு அதை வந்து நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஓட்ஸ் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ஊறுனா போதும். எயிட் ஹவர்ஸ் பச்சை பயிறு நல்லா ஊறி முடிக்கிட்டோம். ஊறினதுக்கப்புறம் நீங்கள் எப்போ மாவை ஆட்ட போகிறீங்களோ அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும் ஓட்ஸை வந்து நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஓட்ஸ் நல்லாவே வந்து ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ ஊற வச்ச பச்சை பயிரை சேர்த்துக்கோங்க. அதில் பச்சை பயிறு வந்து ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு சுண்டல் தாளித்து கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து தோசை ரெசிபி மாதிரி பண்ணி கொடுங்க. இது நம்ம தோசை மாதிரி இல்லை, ஊத்தாப்பம் மாதிரி தான் ஊற்ற போகிறோம். இதில் கேரட், வெங்காயம், கொத்தமல்லி தழை இந்த மாதிரி எல்லாம் போட்டு கொடுக்கறதுனால ரொம்பவே வந்து சத்தாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ஊற வச்ச பச்சை பயிறு எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே அந்த ஓட்ஸையும் வந்து நான் அளவான தண்ணி ஊற்றி தான் ஊற வச்சுருந்தேன். ஸோ அந்த தண்ணியோடு அப்படியே அந்த ஓட்ஸையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஸோ அதுலேயே தண்ணி இருக்குது. நம்ம இது ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றுறதுனால ரொம்ப தண்ணியாக இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஸோ அதில் இருக்கிற தண்ணியோடு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அந்த மிக்சியில் இருக்கிற இதுக்கு மட்டும் கழுவி தண்ணி ஊற்றுனா போதும். இப்போ வந்து இதுக்கு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பெப்பர் பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த தோசைக்கு காரத்துக்கு வந்து பெப்பர் பவுடரும் இந்த சீரகத்தூளும் தான் வந்து நம்ம காரத்துக்கு சேர்த்த போகிறோம். ஸோ எல்லாமே வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். நல்லா வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா மாவை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த தோசையை இப்படியே ப்ளைனாக ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் நம்ம கா கேரட்டெல்லாம் சேர்த்து ஊற்றினா நான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பெரிய கேரட்டை நல்லா திருவிட்டு அந்த கேரட்டையும் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
கேரட் வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஸோ எந்தெந்த வகையிலலாம் கேரட்டை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்தந்த வகையில் நாம் கேரட்டை கொடுத்துர்லாம். கூடவே கொத்தமல்லி தழையும் பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ஊத்தாப்பம் ஊற்றுறதுக்கு மாவு எந்த பதத்தில் இருக்கணுமோ அந்த பதத்துக்கு இப்போ நான் நல்லா கலக்கி வச்சுட்டேன். இந்த மாதிரி கலக்கினதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அப்படியே மூடி வச்சுடுங்க. பாருங்கள், மாவு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த பதத்தில் நான் கலந்துருக்கேன்னு. இப்போ வந்து பச்சை பயிறு ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றுறதுக்கான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. மாவு வந்து நல்லா கலக்கிட்டு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குதான்னு சரி பார்த்துட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சு தோசைக்கல் வந்து சூடாகட்டும். பச்சை பயிறு வந்து நல்லா வேகணும். அதனால் அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு இப்போ ஊத்தாப்பம் மாதிரி ரொம்ப மெலிசாக ஊற்றாமல் ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை விட கொஞ்சம் பெருசாக வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. அது வெந்து வரும்போது அதோடய வாசனையே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி தழை எல்லாமே இருக்கிறதுனால அது வெந்து வரும்போது அதோடய வாசம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா திருப்பி போட்டுடலாம். அடுப்பை வந்து ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து இந்த தோசையை ஊற்றுங்க. நல்லா வெந்து போகணும். நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும் தோசை. பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா டேஸ்டியாகவும் இருந்தது. அவ்வளோதாங்க, பச்சை பயிறு ஓட்ஸ் வச்சு ஒரு சூப்பரான ஊத்தாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி காம்பினேஷன் தான் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நான் தேங்காய் சட்னி தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த தோசையை வந்து காலையில் ரெண்டு தோசை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். புரோட்டீன் சத்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த தோசையை வந்து இப்படி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.